அனைவருக்கும் வணக்கம். சென்னை Kundrathur இல் இரண்டு குழந்தைகள் வந்து தூங்கும் போதே மூச்சு திணறி வந்து உயிரிழந்திருக்காங்க. நம்ம அன்றாடம் வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எலி தொல்லைகள் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அவங்க வீட்லேயுமே வந்து இருந்திருக்கு. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, டி நகரில் வந்து ஒரு கடையில் எலி மருந்து வந்து வாங்கினதாக சொல்லப்படுது. ஸோ கடைக்காரங்களே வந்து வீட்டில் வந்து அடித்து விட்டு போனதாகவும் சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரி மருந்துகள்லாம் அடிச்சுட்டு வந்து கடைக்காரங்க போயிட்டாங்க. ஆனால் வீட்டில் அந்த மருந்து அடிச்சிருப்பாங்க தெரியுமா, அந்த மருந்துகள் வந்து சேர்ந்து சேர்ந்து வந்து கிடந்திருக்கு. ஸோ ஃபுல்லாக வந்து சரியாக க்ளீன் பண்ணாமல் வந்து அடித்தவங்களும் க்ளீன் பண்ணல, வீட்டில் இருந்தவங்களுமே க்ளீன் பண்ணாமல் நைட்டு தூங்கியிருக்காங்க. ஏசி போட்டு தூங்கினதாக சொல்லப்படுது. கணவன் மனைவி, ஒரு எட்டு வயசு குழந்தை, அப்புறம் ஒன்றரை வயசு குழந்தை அப்படின்னு நாலு பேர் தூங்கியிருக்காங்க ஏசி போட்டு. ஸோ அந்த நெடி வந்து அதிகமாக பரவுன காரணத்தினால நாலு பேருக்குமே வந்துட்டு மூச்சு திணறல், அதுக்கப்புறம் வந்துட்டு வயிற்றுப்போக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. நாலு பேர்த்தையுமே உடனே அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க எல்லாமே வந்து chrompetgh அரசு மருத்துவமனையில் கொண்டு போய் சேர்க்குறாங்க. ஆனால் ரெண்டு குழந்தைகளுமே வந்து பார்த்திங்கன்னா பரிதாபமாக உயிரிழக்கிறாங்க. அப்பா அம்மா ரெண்டு பேருமே ட்ரீட்மெண்ட்டில் இருந்துட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதாவது இந்த இறந்த குழந்தைகளை போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வந்து பேரண்ட்ஸ்கிட்ட கொடுக்கக்கூட முடியலை. அவங்க ரெண்டு பேருமே வந்து அட்மிட் பண்ணப்பட்டிருந்தாங்க. ஸோ இந்த அளவு கொடுமையான விஷயம் வந்து நடந்துக்குது, நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ தான் நமக்கு தெரிய வந்திருக்கு. நீங்களும் நாங்களும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எலிகளை விரட்டுறதுக்கு ஏகப்பட்ட மருந்துகள் பயன்படுத்துவோம். இந்த கரப்பான்பூச்சியை கொல்றதுக்குன்னே ஒரு லிக்விட் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கடையில் விற்கிது, நம்ம வாங்கி வந்து அடிக்கிறோம். ஸோ தயவு செஞ்சு கவனமாக, முக்கியமாக குழந்தைங்க இருக்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதை ரொம்ப ரொம்ப சேஃபாக பயன்படுத்துங்க. முடிஞ்சளவு அவுட் சைடு the வீடு, அதாவது வீட்டுக்கு வெளியவே எங்கேயாவது அதை வச்சு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை பாதுகாத்துக்கோங்க. வீட்டுக்குள்ளே வந்து தயவு செஞ்சு கொண்டு வராங்க. பிள்ளைங்க தெரியாமல் கூட அதை எடுத்து விளையாட வாய்ப்பு இருக்குது. சப்போஸ் வெளியே கையில் எடுத்துகிட்டு அது உடனே வந்து மூக்கில் ஏறினா கூட உயிர் போக வாய்ப்பு இருக்குது. மிகவும் வந்து பார்த்திங்கன்னா கவனமாக இருங்க. இந்த மாதிரி வீணாக உயிர் போகிறத வந்து பார்த்திங்கன்னா தவிர்த்துருங்க. இரண்டு பச்சிளம் குழந்தைகள், ஸோ அவங்கள பெற்று எடுத்து அவங்கள பற்றின ஒரு எதிர்காலத்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மனசில் வச்சுருந்த அந்த பேரண்ட்ஸ் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு அஸ் அ பேரண்ட்டாக நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா புரிஞ்சிக்க முடியும்னு நினைக்கிறேன். தயவு செஞ்சு கவனமாக இருங்க. நன்றி, வணக்கம்.